மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன்.
சார், காலையில இருந்து வீரப்பன் மகள் வந்து தருமபுரியில இருந்து கூட வந்தாங்க.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா? அதனாலதான் நீங்க அதனால நீங்க என்ன என்ன மதிச்சீங்க? அதனால நீங்க என்ன மதிச்சீங்க? என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல. என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிருச்சு, குழந்தைகள் ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிக்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிருச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. குதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் Seeman, அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன், இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம்? நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பாப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சுளிச்சா சுளிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிட்டு இருக்கிறவன். இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான். வேற எவன் பேசுவான்? அதான் தெரிவிக்கல இல்ல, தெரிவிக்கல இல்ல, அதானே பிரச்சனை. இப்போ
கா- காலையில இருந்து வீரப்பன் மகன் வந்து உங்களோட இருக்காங்க.
வீரப்பனுடைய வீரப்பனுடைய மகள் வீரப்பன் மகள் வந்து தருமபுரியில வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து காவல் வந்து அங்கே தடுத்து நிப்பாட்டாங்க. அவங்க அழுதுட்டாங்க, உடனே சொல்லிட்டு அழுதுட்டாங்க.
உள்ள வரக்கூடாது, இல்ல அழுதுந்தாங்க.
எங்க அப்பாவினுடைய அடையாளத்தை வச்சு
உங்களை வந்து அப்பான்னு சொல்றாங்க, அவர் தான் எங்க அப்பா மாதிரி பாக்குறேன்னு சொல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
கட்சி கட்சியோட தான்.
உன் என் மகதான்.
இல்லைங்க, உங்களை அப்பான்ற வீரப்பனுடைய அடையாளத்தினாலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார் அப்படின்னு அழுகுறாங்க அவர்.
அப்படிலாம் இல்லை.
இல்ல, காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க.
இல்ல, அவங்க சொல்லிருக்காங்க, அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க.
அப்படியா?
அவங்க அப்பான்ற பேர்ல அடையாளத்தால தான் உள்ள விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க.
இல்லை,
என்னடா மகள உன்னை தடுத்தாங்களா?
அது மட்டும் இல்லாம தவிர சாட்டை துரைமுருகன் உள்ள விடல. சொல்லுப்பா, அது தடுத்து நிறுத்தினாங்க.
நான் உள்ள விட்டாங்க.
சில அடையாளம் மட்டும் தடுத்தாங்க. துறைய உள்ள அந்த பொண்ணை விடல.
இல்ல, அவங்க வந்து அழுதாங்க அவங்க.
யார? இல்ல இல்ல இல்ல, அது வழக்கை என் தேர்ந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
அது சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு. சரி
மகிழ்ச்சி.
சரி, அதில் ஒன்று அப்புறம் அப்புறம் அவனை பிரைவேட் போட்டு.
நன்றி.